பாப்புக்குட்டி, அம்மா சொல்லு. அம்மா. என்ன டீ, அம்மான்னு சொன்னா ஞா ஞா ஞான்னுகிட்டு இருக்க? அம்மா சொல்லு. அ இம்மா, அம்மா. சொல்ல மாட்டியா? அப்பனா தாத்தா சொல்லு. தா இத்தா, தாத்தா. ஏன் பாப்புக்குட்டி இப்படி பண்ணுதே? உன்னை ஒரு திருவள்ளுவர் மாதிரி ஆக்கலான்னு பார்த்தா ஒன்றுமே சொல்ல மாட்டேக்கே. அம்மா சொல்லி கொடுக்கறதெல்லாம் நல்லா படிச்சாதானே நீ நல்லா அம்மா மாதிரி நல்லா இங்கிலீஷ் டீச்சர் ஆக முடியும்.
அம்மாவும் பிள்ளையும் என்னம்மா செய்தீங்க?
வாங்க மிஸ்டர் ஒத்த ரோசா, வந்து உட்காருங்க.
ஏட்டி இந்தாட்டி, உனக்காண்டி வாங்கிட்டு வந்தேன்.
எனக்காண்டி என்னது வாங்கிட்டு வந்தீங்க? ஸ்வீட்டா?
ஸ்வீட் இல்லட்டி, நேற்று எல்லாரும் கடைக்கு போனோம்ல ஜவுளி எடுக்க, அதான் பாப்பாக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன்.
பாத்தீங்களா, வர்றவங்க எல்லாரும் பாப்பாக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு தான் வரீங்க.
வேற யார் எடுத்துட்டு வந்தா?
அன்னைக்கு தலைவரும் ராணி அக்காவும் பார்க்க வந்தாங்கல்ல, அவங்களும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாங்க. பாப்பாவுக்கும் எடுத்துட்டு வந்தாங்க, எனக்கும் எடுத்துட்டு வந்தாங்க.
அப்படியா, உனக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டாங்களாக்கும். சரி சரி, நல்லதா போச்சு. பாப்பாவை கொண்ட நான் வச்சிருக்கேன், நீ துணி எடுத்து பாரு. பட்டுக்குட்டி என்ன பண்றீங்க?
நேற்று எல்லாரும் என்னை விட்டுட்டு கடைக்கு போயிருக்கீங்க என்ன?
உனக்கு ஃபோன் அடிச்சு சொன்னேன்ல, நீ தான் வர முடியாதுன்ட்டு, அதான் நாங்கள் மட்டும் போயிட்டு வந்தோம்.
நான் வரலான்னு தான் பார்த்தேன்க்கா. எங்கள் அம்மா தான் வெளியவே விடமாட்டேக்காக. செயல் கைதி மாதிரி வீட்டுக்குள்ளேயே அடைச்சி போட்டு வச்சிருக்காங்க.
வீட்டில இருந்து நல்லா ரெஸ்ட் எடு. இப்போ என்ன செய்ய போற? வெளியே வந்தா சுத்திக்கிட்டு தான் அலைவ, வெயிலுக்குள்ள அலையக்கூடாது. பேசாம வீட்டிலேயே கடை.
இதுக்கு எங்கள் அம்மாவே பரவாயில்ல போல. நீங்கள் அவங்களுக்கு மேலே இருக்கீங்க. ஏக்கா, ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்களே.
ஆமாட்டி, அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால எதை எடுக்க எதை வைக்கன்னு தெரியல, அதை ரெண்டையுமே எடுத்துட்டு வந்துட்டேன்.
ரொம்ப தேங்க்ஸுக்கா.
Thanks எல்லாம் எதுக்கு சொல்லுதே? உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டியா?
அதான் தலைவர் ஒன்று வாங்கிட்டு வந்தார்ல, அது இருக்குக்கா. எங்கள் டேடி நைனா ஒன்று எடுத்து கொடுத்துருக்காரு.
இல்லை, எப்பவும் ராமண்ணன் கூட போய் எடுப்பேல்ல, இந்த வருஷம் போய் எடுக்கலையா?
ராமு கூட்டிட்டு போட்டான்னு கேட்டாரு. எங்கள் அம்மா தான் 16வது நாத்து கழியட்டும், அதுக்கு பிறகுதான் போகணுன்ட்டாங்க.
ஆமா, 16வது நாள் என்னைக்கு வருது?
ஏக்கா, வர்ற வெள்ளிக்கிழமைக்கா.
அன்னைக்கு தானே பாப்பாக்கு பேர் வைக்கணும்.
ஆமாம், அதுக்கு தான் எங்கள் டேடி நைனா எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
டேடி நைனா ஏற்பாடு பண்ணட்டும், ஆனா செலவெல்லாம் ராமு தம்பி தானே பார்க்கணும்.
ஆமாக்கா, அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் டேடி நைனா எல்லா ஏற்பாடும் பண்ணுவார். ராமு எல்லாத்துக்கும் காசு கொடுக்கன்ட்டாரு.
அதுவும் சரிதான், உங்க அப்பா பொறுப்புல ஒப்படைச்சாதான் எல்லா வேலையும் கரெக்டா நடக்கும்.
ஆமாக்கா, அதான் சரி.
பாப்பாக்கு என்ன பேர் வைக்க போற?
இன்னும் முடிவு பண்ணவே இல்லைக்கா. ராசி நட்சத்திரம் எழுத்து பேருன்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு கிடக்காங்க. நம்மளுக்கு ஒன்றும் புரிய மாட்டேக்கி. ஏதாட்டும் ஒரு எழுத்து சொல்லட்டும், அதுக்கு பிறகு நம்ம பார்த்து முடிவு பண்ணுவோம்.
நாலு நட்சத்திரம்லாம் குறிச்சு வச்சிருக்கியா?
அதெல்லாம் குழந்தை பிறந்த உடனே எங்கள் அம்மா குறிச்சு வச்சுட்டாங்கக்கா.
சரி சரி, அப்பந்தான் ஜாதகம் எழுத வசதியாக இருக்கும்.
சரி, அந்த கதையை விடுங்க. நீங்கள் தீபாவளிக்கு என்ன துணி எடுத்தீங்க?
நான் ஒரு லெஹங்கா மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்தேன். அதுக்கு பிறகு ஒரு சேலை எடுத்தேன். வேற ஒன்றும் எடுக்கலை.
அத்தை பாட்டி என்ன கலரில் சேலை எடுத்தாங்க?
அவங்க வாடாமல்லி கலர் தான் வேணும்னு கடைக்காரன்ட்ட சண்டை போட்டு கடைசியில் வாங்கிட்டாங்களே.
ஆமாம், அன்னைக்கே மரத்தடியில் வச்சு சொல்லிக்கிட்டு கிடந்தாங்களே, தீபாவளிக்கு வாடாமல்லி கலரில் தான் சேலை எடுக்க போறேன்னு. சாதிச்சிட்டாங்களா?
ஆமாட்டி, ஒரு வழியை வாங்கிட்டாங்க. பிறகு லட்சுமி அக்கா சேலை எடுத்தாங்க. அவங்க பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. துணியெல்லாம் எடுத்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்காருக்கு எடுத்துட்டாங்க. இளிச்சக்கா தான் ஒன்றுமே வாங்கலை, சும்மா எங்கள் கூட வந்துட்டு திரும்பி வந்துட்டாங்க.
அவங்க அவங்க மகளை கூட்டிகிட்டு தனியாக போவாங்கக்கா. அவங்க எல்லாம் குடும்பத்தோட தலைவர் எல்லாம் சேர்ந்து போவாங்கன்னு நினைக்கேன்.
இருக்கும் டி, ஒன்றும் தெரியல. இளிச்சக்கா துட்டு இல்லை, அதனால தான் எடுக்கலைன்னாங்க. நாங்களும் ஒன்றும் கேட்கல.
ராதாக்காவும் செல்வியக்காவும் பந்தா பண்ணிக்கிட்டு அலைஞ்சிருப்பாங்களே.
கடையில் வந்து தான் அலப்பறை பண்ணிக்கிட்டு அலைஞ்சாளுங்க. அந்த துணியை போட்டு பார்க்கவும் இந்த துணியை போட்டு பார்க்கவும் எப்பா அவளுக்கு அலப்பறை தாங்க முடியல.
இந்த வருஷம் எந்த துணியை போட்டுட்டு அலைஞ்சாங்க?
பேண்ட் சட்டை மட்டும்தான் போட்டு பார்க்கலன்ட்டு இந்த வருஷம் பூரா அதை போட்டுட்டு அலைஞ்சாளுங்க. மாற்றி மாற்றி ஒவ்வொரு சட்டையும் பேண்ட்டுமா.
அவங்க எதையும் போட மாட்டாங்க, சேலையை மட்டும் கட்டுவாங்க. செல்வி அக்கா சுடிதார் மட்டும் போடுவாங்க. கடைக்கு போனால் தான் இதெல்லாம் போட முடியும்.
நான் கூட எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன், கேட்க மாட்டேக்காளுங்க.
பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கீங்க என்ன?
ஆமாம், வேற என்ன செய்ய? பிள்ளைகளை கூட்டு போலன்னா பிறகு அதுகளை வேற எங்களை துணி எடுக்க கூட்டு போல கூட்டு போலன்னு ஒரே பாடா படுத்தும். செல்வி மகன்தான் பட்டாசு வாங்கி கொடு பட்டாசு வாங்கி கொடுன்னு உயிரை போட்டு வாங்கிட்டான்.
வாங்குனீங்களா இல்லையா?
இல்லட்டி, அவளும் ஒரு சேலை தான் எடுத்தா. சேலை எடுத்துட்டு கடைசியில் அவன் மகனுக்கு ஒரு துணியும் வீட்டுக்காருக்கு ஒரு துணியும் எடுத்தா. துட்டுலாம் காலி ஆயிட்டு வெடி வாங்க துட்டு இல்லைன்னு அவனை ஏசி கூட்டிட்டு வந்துட்டா.
ச்சே, நான் வந்திருந்தா ஜாலியாக இருந்திருக்கும். நான் வராமல் விட்டுட்டேனே.
அதுக்கு என்ன, அடுத்த தடவை போயிட்டா போச்சு. பொங்கலுக்கு துணி எடுக்க போவோம்ல, அப்போ எல்லாரும் சேர்ந்து போயிடுவோம்.
ஆட்டும்க்கா, அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். பொங்கலுக்கெல்லாம் விடக்கூடாது, அதுக்கெல்லாம் ஓடிடணும்.
நீயும் பிள்ளைய தூக்கிட்டு வந்துரு.
சை, பிள்ளைய தூக்கிட்டு எவ ரோட்டில் அலைவா? எங்கள் மாமியார்கிட்ட கொடுத்துட்டு நான் வந்துடுவேன்.
அதுவும் கரெக்டு தான். பாப்பா அப்படியே தூங்கிட்டாளே.
ஆமாக்கா, அவளை தொட்டிலில் போடணும். இது தூங்குற நேரம்தான்.
சரிட்டி, நானும் அப்படியே கிளம்புறேன். வீட்டில் போய் சோறு பொங்கணும்.
ஆமாம், அதான் சோறு பொங்க மீனா இருக்கான்னு அன்னைக்கு ஃபோன் அடிச்சிக்க. இப்போ என்னாச்சு?
அவ தான் லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடிட்டாளே.
ஓடிட்டாளா? எதுக்கு?
பிறவு அவளை சும்மா விட்டாதானே. அவ என்னைய பழி வாங்கணும்னு நினைச்சா, நான் அவளை பழி வாங்கிட்டு விட்டுட்டேன். சோத்த பொங்கு, பாத்திரத்தை கழுவு, அதை செய் இதை செய்யின்னு நாங்கள் சொன்ன உடனே பயந்து போய் ஓடிட்டா.
அவ்வளோதான். அப்போ மீனா இனிமே இந்த வீட்டு பக்கமே வரமாட்டா.
வீட்டு பக்கம் வந்தான்னா மறுபடியும் ஒரு ட்ராமாவை போட்டுற வேண்டியதான்.
பரவாயில்லக்கா, இனிமையாட்டு உஷாரா இருங்க.
சரிம்மா, இந்த பாப்பாவை கொண்டு தூங்க வை, நான் கிளம்புறேன், நேரம் ஆயிட்டு.
ஆ, இந்த வாரேன்க்கா, துணியை வச்சுட்டு வாரேன்.
சை, இன்னைக்கு என்ன இந்த ராணி இப்படி பண்ணிட்டா? சாப்பாடு ஒழுங்கா சாப்பிடலான்னு வந்தேன். இன்னைக்கு தான் பசியோட இருந்தேன். பூவரச இலைய வச்சு புளிக்குழம்பு வச்சிருக்கா. அது எவன் திம்பான்? பேசாம ஹோட்டல்ல போய் பிரியாணி தின்னுட்டு வந்திருக்கணும். ஏதாட்டும் ஒரு சாக்கு சொல்லிட்டு தினம் ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிட்ற வேண்டிதான். அப்பந்தான் வேலைக்கு ஆகும். அடடே பொக்கவாய் தாத்தா, வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா தம்பி?
நல்லா இருக்கேன் தாத்தா, வந்து உட்காருங்க. ஏன் நிக்கீங்க? என்ன விஷயம் தாத்தா திடீர்னு வந்திருக்கீங்க?
தீபாவளி வருதுல்ல, அதான் உங்களை பார்த்து ஒரு விஷயம் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
தீபாவளிக்கு நான் என்ன செய்யணும்?
இல்ல, தீபாவளிக்கு ஊருக்குள்ள ஒரு பாட்டு கச்சேரி வைக்கலாம்ல, எனக்கும் பாடணும்னு ஆசையா இருக்கு, அதான் கேட்க.
தாத்தா, பொங்கலுக்கு தான் சிறப்பு நிகழ்ச்சியெல்லாம் வைப்போம். தீபாவளிக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கிடையாதுன்னு தெரியும், இருந்தாலும் ஒண்ணு வச்சு விடலாம்ல.
தீபாவளிக்கெல்லாம் வச்சா ரொம்ப செலவாகும் தாத்தா, அதெல்லாம் வேண்டாம்.
அப்படியா சொல்லுதீரு?
ஆமா தாத்தா, நம்ம ஊர் பயலுக்கு பூரா சும்மா கிடக்க மாட்டானுங்க. வெடியை கொளுத்தி கொளுத்தி வீசுவானுங்க. பிறகு நீங்க எங்கனையாவது நின்று பாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க தலையில போட்டுருவானுங்க.
ஆமாப்பா, அதுவும் சரிதான். இன்னும் எவ்வளவு வருஷம் வாழ வேண்டியிருக்கு?
வாங்கல, என்ன காலங்காத்தாலே வந்திருக்கீங்க? தலைவரே, கொக்கி குமார் உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமா? ஏல, அவனுக்கு வாய் இல்லையா? அவனுக்கு பதிலாக நீ தான் பேசுவியோ? அவன் தான் உங்ககிட்ட கேட்கணும்னு என்னைய துணைக்கு கூட்டிட்டு வந்தான். ஏல கொக்கி குமாரு, என்ன விஷயம் சொல்லு. தலைவரே, அது வந்து பரவாயில்லப்பா, எதுனாலும் சொல்லு. தீபாவளிக்கு ஊருக்கு போக போறேன், எனக்கு லீவ் வேணும். ஊருக்கு போக போறியா? நம்ம ஊர்ல தீபாவளி நல்லா களை கட்டி இருக்கும்பா, இங்கேயே இருக்க வேண்டியதானே? இங்கே எனக்குன்னு யாரு இருக்கா? நான் யார் கூட சேர்ந்து தீபாவளி கொண்டாட? ஊர்லன்னா எங்க அம்மா தங்கச்சி எல்லாரும் இருக்காங்க. நான் அதனால ஊருக்கு போறேன். சரி போயிட்டு வா. எத்தனை நாள் லீவ் வேணும்? ஒரு 10 நாள் லீவ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏ கடவுளே, தீபாவளிக்கு கவர்மெண்டே 2 நாள் தான் லீவு கொடுக்கு, இவன் 10 நாள் லீவு கேட்கானே.
10 நாள் என்னத்துக்குப்பா லீவு? நீ என்ன வட இந்தியாலையா இருக்க?
இல்ல தாத்தா, பக்கத்து ஊரு தான். பக்கத்து ஊர்ல இருக்கிற ஊருக்கு போறதுக்கு 10 நாள் லீவா? சரி போயிட்டு வாப்பா.
ஊருக்கு எப்படி போவ?
பஸ்ஸில் தான் போகணும், வேற எப்படி போக?
பஸ்ஸில் போகும்போது பத்திரமா போப்பா. பிறகு எங்கேயும் எப்போதும் படத்துல போற மாதிரி 2 பஸ் ஒன்னா வந்து மோதி ஆக்சிடென்ட் ஆகி நீ செத்துற போற.
என்னது செத்துருவனா? சரி அப்ப ட்ரெயின்ல போறேன்.
ட்ரெயின்ல போலாம், ஆனா என்ன, இந்த ரிதம் படத்துல ஜோதிகாவும் ரமேஷ் அரவிந்தும் ட்ரெயின்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி செத்துருவாங்க தெரியுமா? ட்ரெயின் வெடிச்சிரும்.
ஐயோ தாத்தா, ஏன் இப்படி பயம் காட்டுதீரு?
பயம் காட்டலப்பா, நீ பத்திரமா போகணும்ல, அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பேசாம நான் வேணா ஏரோப்ளேன்ல போயிரட்டா?
எப்பா தம்பி, உனக்கு சௌந்தர்யா தெரியுமா? ஆ, படையப்பா படத்துல ரஜினிக்கு ஜோடியா நடிச்சிருக்குமே, அது இப்படிதான் ஏரோப்ளேன்ல போய் வெடிச்சு செத்துட்டு.
பேசாம நான் பொடி நடையா நடந்தே போறேன்.
ரோட்ல நடந்து போகும்போது கவனமா பார்த்து போகணும், சரியா? பிறகு ராஜா ராணி படத்துல நஸ்ரியா ரோட்டை கிராஸ் பண்ணும்போது வண்டியில அடிபட்டு செத்த மாதிரி செத்துறாத.
ஐயோ கடவுளே, நான் எங்கேயும் போல, பேசாம வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிடுதேன்.
இப்படித்தான் ரமணா படத்துல வீட்டுக்குள்ளேயே சிம்ரன் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கும். வீடு இடிஞ்சு உளுந்து அது செத்து போயிரும்.
ஆளை விடுங்கடா சாமி, தீபாவளிக்கு லீவு கேட்டு வந்தது குத்தமா?
எல்லாம் ஓடாதல, பார்த்து ஓடு. இரண்டாம் உலகம் படத்துல அனுஷ்கா இப்படித்தான் ஓடி போய் வழுக்கி உளுந்து செத்துரும்.
செல்வி, நான் கடைக்கு போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாங்குங்க.
சரி, நான் கிளம்புதேன். நீ உளுந்த வடைக்கு மாவு அரைச்சிட்டு அப்படியே தேங்காய் சட்னி அரைச்சு கொண்டு வந்துருதியா?
ஏங்க எனக்கே மேலுக்கு முடியல, நீங்க வடைக்கு மாவு அரைச்சு கொண்டு வர சொல்லுதீரு. தூக்கிட்டு போய் கடையில கிடக்கிற கிரைண்டர்ல போட்டு அரைங்க, என்னாலெல்லாம் அரைக்க முடியாது.
எனக்கு கடையில நிறைய வேலை கிடக்கே, நான் மாவு அரைச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
மாவு அரைக்க முடியலன்னா இன்னைக்கு கடைக்கு லீவ் விட்டுட்டு பேசாம ஒரு வாரமா படுத்து கிடங்க. உயிரை போட்டு வாங்காதீங்க. நானே மேலுக்கு முடியலன்னு படுத்து கிடக்க, இந்த நேரமும் உங்களுக்கு மாவு அரைச்சுக்கிட்டே இருக்கணுமோ?
நீ தானே தினம் அரைச்சு கொண்டு வந்து தருவ.
ஆமா மனுஷா, நான் தான் அரைச்சு கொண்டு வந்து தருவேன். அதான் இப்போ உடம்பு சரியில்லைன்னு சொல்லுதம்ல, வேற யாரையாவது விட்டு அரைங்க. இல்லைன்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு கடைக்கு லீவ் விடுங்க.
பண்டிகை நேரத்துல கடைக்கு லீவ்லாம் விட முடியாது.
அப்ப மாவை நீங்களே அரைச்சுக்கோங்க. நேத்தெல்லாம் போய் துணி எடுக்க போயிட்டு கை காலெல்லாம் வலிச்சு போய் கிடக்க. எனக்கு இன்னைக்கு பூரா எந்திக்க முடியாது. நான் நாளைக்கு தான் அரைச்சு தர முடியும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு கடையில வடை கிடையாதுன்னு போர்டில் எழுதி போடுங்க.
முடியலைன்னா காலையிலே சொல்லியிருக்கலாம்ல, நானாவது செஞ்சிருப்பேன்ல. இப்போ வந்து சொல்லுத.
எப்ப முடியலையோ அப்பந்தானே முடியலன்னு சொல்ல முடியும்.
வர வர உனக்கு வாய் கூடிக்கிட்டே போகுது.
வீட்டு வேலையை பூரம் பாக்குறது காணாதுன்னு உங்க கடை வேலையும் சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். சட்னி அரைக்கிறது, வடைக்கு மாவு அரைக்கிறது, சாம்பார் வைக்கிறது, இட்லி அவிக்கிறதுன்னு இதுக்கெல்லாம் தனியா சம்பளமா தரீரு? வந்து வேலைக்காரி மாதிரி கேட்கீரு.
நம்ம கடை தானே, நம்ம தானே செய்யணும்.
நீங்க கடையில என்ன வேலை செய்வீரு?
நான் பொரோட்டா போடுவேன், சால்னா வைப்பேன், பிறகு நீ அவிச்சு கொடுக்குற இட்லி எல்லாத்தையும் வச்சு விற்பேன்.
ராத்திரிக்கு புரோட்டா போடுறது மட்டும்தான் உங்க வேலை. மற்ற நேரம் பூரா நான் கொடுக்குற இட்லி, சட்னி, சாம்பார், வடை எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க வச்சு விற்கிறது மட்டும்தான் உங்க வேலை. அப்ப வீட்டு வேலையை விட கடை வேலையும் சேர்த்து நான் தானே அதிகமா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சா தானே முன்னேற முடியும்.
அப்படி பார்க்க போனா நான் மட்டும்தான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்க சும்மா நின்றுட்டு நைட்டு மட்டும்தானே வேலை பார்க்கீரு.
சரி, அதுக்கு இப்போ என்ன செய்யணுங்க?
எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அன்னைக்கு நான் வேலை செய்ய மாட்டேன். முடியலைனாலும் கஷ்டப்பட்டு செய்யணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது.
அப்போ அன்னைக்கு எப்படி கடைக்கு லீவ் விட முடியுமா?
லீவ் எதுக்கு விடணும்? கடைக்கு வேலைக்கு ஒரு ஆளை போடுங்க.
ஆள் போட்டு அவன் சம்பளம் கேட்பான்ல.
அப்ப நான் மட்டும் என்ன இழிச்சவாயா? நம்ம கடைன்னு தானே நான் பார்த்து பார்த்து தினமும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆ? எனக்கு ஒரு நாளைக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட உடம்படைக்கிறு.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுத்துறேன்.
ஏ கடவுளே, ஏன் தான் இந்த மனுஷன் இப்படி பண்ணுதாரோ? மேலுக்கு முடியலன்னு சொல்லுதே, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடவே மாட்டேக்காரு. எங்க சுத்தினாலும் கடைசியில வடை மாவுல தான் வந்து நிக்காரு. நான் என்னதான் செய்ய?
சரி, எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் கடைக்கு போறேன். நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மெதுவா செஞ்சு கொண்டு வந்து தானே.
ஐயோ கடவுளே, இந்த மனுஷன் ஏன் தான் இப்படி இருக்காரோ? என்னைய போட்டு பாடா படுத்தி சக்கையா புழிஞ்சு எடுக்காரே. நான் வீட்டு வேலையை செய்யவா, கடை வேலையை செய்யவா, என் பிள்ளைய பார்க்கவா, என்னதான் செய்ய? எரிச்சலா இருக்கு. எந்திரிச்சு நிக்கவே முடியலையே, மயக்கமா வருது. நான் எப்படி வடைக்கு மாவரைச்சி சட்னி சாம்பார்லாம் வைக்க? இதெல்லாம் எந்த ஊரு நியாயம்னு தெரியல. கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இங்க வந்து வாழலான்னு வந்தா இவனுக்கு என்னடான்னா ஒரு ஹோட்டலை திறந்து வச்சுக்கிட்டுதானுங்க. பாத்திரத்தை கழுவு, வடைக்கு மாவர, இட்லிக்கு மாவரன்னு என்னத்தையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே கிடக்கானுங்க. எல்லா வேலையும் செஞ்சு செஞ்சு உடம்பெல்லாம் தேஞ்சு போகுது. இல்லைன்னா ஒரு மளிகை கடையை திறந்து வச்சுக்கிட்டுதானுங்க. பொண்டாட்டியை பாதி நேரம் கொண்டு கடையில போட்டுருதானுங்க. இவனுங்க அங்க போறேன் இங்க போறேன்னு சுத்த போயிருதானுங்க. இப்படியே இருந்தா என்ன செய்ய? கடையில வேலை செய்யறதுக்கா பொம்பளைங்களை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கானுங்க? ஒரு நல்லது பொல்லதுக்கு போக முடியுதா? ஒரு ஊர்க்காடு சுத்த முடியுதா? என் நேரம் வந்து கடையை கட்டிக்கிட்டே அழ வேண்டியிருக்கு. கேட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சாதான் முன்னேற முடியும் பானுங்க. ஆனா அவனுக்கு பாட்டுக்கு சுத்திக்கிட்டு அலைவானுங்க. நம்ம தான் உழைக்க வேண்டியிருக்கு. வீட்டுல ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்காளுகன்னு தான் பேரு, ஒரு காசுக்கு கூறு கிடையாது. அம்மா காரி தனியா கடந்து பலகாரம் சுட்டுக்கிட்டு இருக்காளே, ஏதாட்டும் ஒரு உதவி செய்யவும், ஒரு முறுக்கு புழிஞ்சு கொடுப்போம், ஒரு அதிரசத்துக்கு மாவு தட்டி கொடுப்போம், இதெல்லாம் கிடையாது. பொழுதன்னைக்கு இந்த போனை நோண்டதே தான் வேலை. ஏமா ஒரு முறுக்கு தட்டுல வச்சு தாங்களே, இது காலியாக போகுது. அடியே விளக்க மாதிரி பிஞ்சிரும் பாத்துக்கோ. உனக்கு முறுக்கு வேணா வந்து தின்னு, நான் எடுத்து கொண்டு வந்து தட்டுல வச்சு தரணுமோ? ஏமா வீடியோ பார்த்துட்டு படுத்து கிடக்கலம்மா, எடுத்துட்டு வந்து தாங்களே. அடியே வந்தேன்னு வச்சுக்கோ, கையில சுட சுட என்ன கரண்டி வச்சிருக்கேன், வச்சு ஒரு இழுப்பு இழுத்துருவேன். மஞ்சு நீ ஏட்டு போய் ஒரு முறுக்கு எடுத்துட்டு வாயே. காது கேட்காத மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கா பாரு. அடியே உனக்கு வேண்டாம், நீ வந்து எடுத்து தின்னு. நீ பாட்டுக்கு ஒய்யாரமா படுத்து கிடந்துட்டு அடுத்த ஆட்களை வேலையை வைக்கிட்டு இருக்கே. ஏம்மா நீங்க தான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, பேசாம இருங்க. நான் யாரை வச்சு எடுக்க சொன்னா உங்களுக்கு என்ன? பேசுங்கடி பேசுங்க, ஏன் பேச மாட்டீங்க? இருங்க உங்க அப்பா வரட்டு சொல்லி கொடுக்க. நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க? இந்த முறுக்கு அதிரசெல்லாம் யாருக்கு சுடுவீங்க? எங்களுக்கு தானே. அப்ப எது கொடுக்க மாட்டேங்க? உங்களுக்கு தாண்டி சுடுதே, சுட்டு வைக்கத்தான் முடியும், வாயில கொண்டு ஊட்டி விட முடியாது.
எம்மா முறுக்கு வாசமும் அதிரச வாசமும் கம கமன்னு வாசல் வரைக்கும் அடிக்கே.
ஏங்க வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, கை கால் முகம்லாம் கழுவிட்டு வாங்க, காப்பி தாரேன். அப்படியே ரெண்டு முறுக்கு எடுத்து தின்னுங்க.
ஆ ஆட்டோ லட்சுமி.
எப்ப எனக்கு ஒரு முறுக்கு எடுத்தாங்களே. ஏங்க இவளை பாருங்க, அப்பதில இருந்து இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ போய் படுத்துக்கிட்டு முறுக்கு எடுத்துட்டு வா, அதிரசத்தை எடுத்துட்டு வான்னு ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு இருக்கா.
ரேகாம்மா, அம்மா தான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, நீ பாட்டுக்கு படுத்து கிடக்க, வந்து அம்மாக்கு உதவி செய்யலாம்ல.
எப்ப எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்குப்பா. ஆமா அப்படியே படிச்சு கிழிச்சிட்டா. போனை கையில வச்சுக்கிட்டு என்ன படிக்கான்னு கேளுங்க. கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பார்ப்பேன், அதுக்கு பிறகு போய் படிப்பேன்.
வந்தது வராததுமா இவளுக்கு சிரப்படுத்துவாளுக. நம்ம பேசாம ரூமுக்குள்ள போயிருவோம்.
இந்த மனுஷன் வந்தா நம்மளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும்னு பார்த்தா இவர் பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போறாரே. அங்க பாரு, ஒண்ணு கோழி கொண்டைய வச்சுக்கிட்டு குனிஞ்சதுல நிமிராம போனுக்குள்ளேயே முங்கி போய் கிடக்கு. அடிய கோழி கொண்டை, அந்த போனுக்குள்ள இருந்து ஒரு பேய் வந்து உன்னை பிடிச்சி இழுத்துட்டு போக போகுது பாரு. என்ன மலர் மம்மி, பயங்காட்டி பாக்கீங்களோ? என்னைய பார்த்தா என்ன ஏமாந்து போற குழந்தை மாதிரியா இருக்கு. நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்? குறுக்கு வலிக்க வலிக்க எல்லாத்தையும் உட்கார்ந்து சுட்டுட்டு கிடக்க. இவளுக்கு யாரும் எதுவும் செய்ய மாட்டேங்காளுங்க. போனை நோண்டுறது மட்டும் தான் வேலையா கிடக்காளுங்க. அப்புறம் எதுக்கு நான் இதெல்லாம் சுட்டுட்டு கிடக்கணும்? இப்ப சுடுற எல்லா பலகாரத்தையும் மொத்தமா ஒரு சாக்கை விரிச்சு வச்சுட்டு நாளைக்கு காலையில வீட்டு வாசல்ல உட்கார்ந்து கூறு 10 ரூபான்னு விற்க போறேன். ஏங்க என்ன பாத்துக்கிட்டே சும்மா உட்காந்துருக்கீரு? சாப்பிடுங்க.
ஆ ஆட்டும் ஆட்டும் சாப்பிடுதேன். ஆமா, நீ இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியோ?
ஏன் அப்படி கேக்கீங்க?
இல்ல, இன்னைக்கு மசால் தோசை செஞ்சிருக்க, ரெண்டு சட்னி வச்சிருக்க, அதனாலதான் கேட்டேன். இல்லைன்னா எப்பவும் வெறும் பொடியைத்தானே தருவ, அதுவும் மிளகா பொடியை எண்ணெயை ஊத்தி கலக்கில தருவ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சாப்பிடுங்க.
சரி சாப்பிடுதேன். M M M M M M M M. Masala dosa நல்லா சூப்பரா இருக்கு ராதா.
அப்படியாங்க, சாப்பிடுங்க.
ஏம்மா
சும்மா கடலை பேசாம இரு.
சிவா என்ன சொல்லுதான்?
அவன் ஒண்ணும் சொல்லல, நீங்க சாப்பிடுங்க.
ஆ சரி, நல்லா சாப்பிடுதேன். தோசைக்குள்ள வச்சிருக்கிற மசால் நல்லா சூப்பரா டேஸ்டா இருக்கு.
அப்படியாங்க, சரி சாப்பிடுங்க.
போன வாரம் ஒரு பூரி கிழங்கு செஞ்சு கொடுத்தல்ல, அதுக்கு வச்சிருந்த கிழங்கை விட இது சூப்பரா இருக்கு.
அப்படியா, சரி சரி சாப்பிடுங்க. இல்ல சிவா, எனக்கு ஒரு டவுட்டு. பூரிக்கு வச்ச கிழங்க ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு அதுக்கு பிறகு அதை எடுத்து தோசைக்குள்ள வச்சு கொடுத்தோம்னா அது டேஸ்ட் கூடுமோ?
என்னது, போன வாரம் வச்ச கிழங்கா?
ஏங்க சாப்பிடாம எங்க எந்திரிச்சு ஓடுவீங்க?
அடி பாவி, கொல்லவா பாக்க.
இல்ல சிவா, என்ன உங்க அப்பா திடீர்னு எந்திரிச்சு ஓடிட்டாரு?
பாத்ரூமுக்கு போவாருன்னு நினைக்கேன்.
இப்ப என்ன செய்ய? இந்த தோசை யாரு திம்பா?
ஏம்மா பேசாம இதையும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிரு. அடுத்த வாரம் இதை எடுத்து சில்லி தோசைன்னு பிச்சு போட்டு எங்க அப்பாக்கே கொடுத்துருங்க.
ஏல சிவா, இந்த ஐடியால எங்க இருந்துல பிடிக்க? நீ தான் அம்மாவுக்கு ஏத்த பிள்ளை. கொண்டு போய் இதை ஃப்ரிட்ஜில் வச்சிரு, அடுத்த வாரம் உங்க அப்பாக்கே கொடுத்துருவோம். ஏங்க வேலைக்கு போலையா? என்ன இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை, யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? என்னது யோசிக்கீங்க?
மக்களை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மக்களை பத்தி யோசிக்க என்ன இருக்கு?
ஒவ்வொருத்தரும் போட்டி பொறாம பிரச்சனை, புருஷனை தூக்கி போட்டு மிதிக்கிறது, அவனை போட்டு பாடா படுத்துறது, அவனை ஒரு மனுஷனாவே மதிக்கிறது கிடையாது. இப்படியெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மாலா.
அதுக்கு இப்ப என்ன செய்யணுங்கீங்க?
தியானம் பண்ணணுமா. நல்ல அமைதியா உட்காந்து தியானம் பண்ணோம்னு வச்சுக்கோயேன், நம்ம எந்த பொருளையும் தேடி போக வேண்டியதே இல்லை. நம்மளுக்கு தகுதி இருந்துச்சுன்னா எல்லாம் நம்மளை தேடி தன்னால வரும்.
எது தியானம் பண்ணணுமா? இப்ப நான் துணி துவைச்சிட்டு குளிக்க போறேன். எனக்கு சோப்பும் ஷாம்பும் வேணும். நீங்க போய் வாங்கிட்டு வரீங்களா? இல்லைன்னா தன்னால வரும்ட்டு ஒரு ஓரமா உட்காந்து தியானம் பண்ணவா?